ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன். இதுதான் கைஸ் திருவண்ணாமலை. இந்த மலை தான் கிரிவலம் வருவாங்க. எங்கள் வீட்டு கிச்சன்லேருந்து பார்த்தாலே ரொம்ப ரொம்ப அழகாக தெரியும். மழை வந்துட்டுருக்கு. நான் கோவிலுக்கு ரெடி ஆகிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், மழை எப்போ நிற்கும்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். தினமும் காலையில் எழுந்தோடனே நான் அண்ணாமலையார் சாமி கும்பிட்றோம். ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இவரை பார்த்தா எனக்கு சரியாயிடும் கைஸ். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஆ சோயா, நீ லாஸ்ட் டைம் கூட்டின்னு போனாலே எக்ஸிபிஷனுக்கு அழுவாம கூட்டின்னு போனியா? அங்க போனதும் மழை பிடிச்சிக்கிச்சு. இப்ப சரி கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயினுங்கிறங்க. சரியான மழை, செம்ம மழை. இன்னைக்கு பிரதோஷம், நான் எப்படியாச்சும் கோயிலுக்கு போய் தான் ஆகணும்னு ரெடி ஆயிட்டேன் தம்பி வச்சுன்னு. ஆனா மழை கொஞ்சம் பரவாயில்ல இப்ப விட்டுருக்கு. ஒன் ஹவரா சரியான மழை எங்க ஊர்ல, திருவண்ணாமலையில இருக்கோம். இன்னைக்கு வந்து கோவில்ல சூப்பரா இன்னைக்கு நந்திக்கெல்லாம் செம்மையா இது பண்ணிருப்பாங்க. சரி போய் பார்க்கணும். மழை விட்டுச்சுன்னா போயிடுவேன். பார்க்கலாம் மழை விடுதான்ட்டு. நீங்களே பாருங்களேன் எவ்வளவு மழை, காவாலாம் ரொம்ப போயிடுச்சு. அது என்னன்னே தெரியல. எங்க ஹஸ்பண்ட் மட்டும் சரி கிளம்புமா சொல்லிட்டாலே மழை வந்துடுது. குட்டி குழந்தைங்களாம் வச்சுட்டு கிளம்பி போவ எவ்வளவு கஷ்டம். சரி, ஆனா எப்படியா இருந்தா மழை விட்டோன்னே நான் கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பா நான் வீடியோ போடுறேன், மறக்காம நீங்க பாருங்க. பாய். கொஞ்சம் மழை கம்மியா இருக்க மாதிரி இருக்கு சோயா. தம்பிக்காக தான் பாக்குறதா இருக்கு. கொஞ்சம் கோல்ட் ஆயிடும், உடம்பு சரியாம ஆயிடுங்கல்ல குழந்தைக்கு. சரி, அதனால தம்பிக்காக தான் பாக்குறேன். நான் எவ்வளோ இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது நம்மளுக்கு ஏதாச்சும் தடங்கள் ஆச்சுன்னா கண்டிப்பா நான் அந்த டைம் கோயிலுக்கு போய் ஆவேன். என்ன பிரச்சனை ஆனாலும் நான் போயிடுவேன். எத்தனை மணி ஆனாலும் போயிட்டு பார்த்துட்டு தான் வருவேன், மிஸ் பண்ண மாட்டேன். அப்பதான் எனக்கு மனசு ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கும். ரெடி ஆயிட்டு நம்ம நின்றுட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல, அதனால நம்ம நினைக்கிற கோயிலுக்கு போக முடியலனா கூட நான் பக்கத்துல எங்கேயாச்சும் ஒரு கோயில் இருந்துச்சுன்னா நான் போயிட்டு வந்துருவேன். இன்னைக்கு எந்த கோயிலுக்கு போறேன்ட்டு கடவுள் கையில தான் தெரியும். வெயிட் பண்ணிருக்கேன், பார்க்கலாம்.
ரொம்ப மழை அதிகமாக இருந்துச்சு. ஆனால் என்னன்னு தெரியல, வீடியோவில் சரியாக கவர் ஆகல. ஒரு வழியாக மழை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. லைட்டாக தான் தூர போட்டுட்டு இருந்துச்சு. சரி குழந்தைய தூக்கிட்டு நான் கிளம்பிட்டேன் கைஸ். இப்போ தான் மனசுக்கும் ரொம்ப நிம்மதியாக இருக்குது. சரி கோவிலுக்கு எப்படியோ கிளம்பியாச்சு, மழை வந்தாலும் பரவாயில்லன்ட்டு. மணி வந்து எட்டு மணி ஆயிடுச்சு. அப்படியே கிளம்பியாச்சு. யார் யாரெல்லாம் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கீங்கன்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் திருவண்ணாமலைக்கு வருவீங்க, ரொம்ப லாங்லேருந்து வந்து கஷ்டப்பட்டு கிரிவலம்லாம் வருவீங்க. ஆனால் சில பேர் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தும் ஒரு சில சாமியை வந்து நீங்கள் கும்பிடாமலே போயிருப்பீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த மலையை சுற்றி மொத்தம் எட்டு அஷ்டலிங்கம் இருக்குது. அந்த எட்டு அஷ்டலிங்கம் வந்து ஒவ்வொரு ராசி இருக்கும்ல, ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு லிங்கத்தை போய் சாமி கும்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க.
கிரிவலம் மட்டும் ரஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றிட்டு வந்துட்டுருப்பீங்க. முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வருவீங்க. அந்தந்த அஷ்டலிங்கம் இருக்குது பாருங்கள், உங்களுடைய ராசிக்கு எந்த லிங்கமோ அது ரோட்டு மேலே தான் இருக்கும். நீங்கள் பார்த்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போயிடுங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்து இன்றைக்கி போக முடியல, டைமே எட்டு மணி ஆயிடுச்சு. மழையும் லைட்டாக தூர போட்டுட்ருக்க இருக்குங்களா, சரி குழந்தைக்கு கொஞ்சம் கோல்ட் ஆகிடும் சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்க கோவிலுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். இது வந்து எண்டு வந்துருச்சு, கிரிவலம் முடிகிற இடம் வந்துருச்சு. இந்த கார்னரில் தான் கிரிவலம் எண்டு பிளேஸ். இங்கே தான் இருக்குது கைஸ் அந்த கோவில். ஈசானிய கோவில் சொல்லுவாங்க, ஈசானிய லிங்கம். அந்த கோவிலுக்கு தான் இப்போ நான் போயிட்டுருக்கோம். அந்த ஈசானிய லிங்கம் வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு மிதுன ராசி, தக்ஷாக்கு வந்து கன்னி ராசி. இந்த மிதுன ராசியும் கன்னி ராசியும் இருக்கவங்க வந்து ஈசானிய லிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணணும். ஸோ அதனால் சரி இங்கே பக்கமாக இருக்குங்களா, குழந்தைய கூட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் கைஸ். இங்கே tiruvannamalaiக்கு வந்து எந்த நாள் எவ்வளோ நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, நைட் டைம் கூட நீங்கள் கண்டிப்பாக வரலாம், பிரச்சனையே இல்லை, எந்த ஒரு பயமும் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கிரிவலம் சுற்றிட்டு இருக்காங்க, பயமே இல்லாமல் எவ்வளோ லாங்கில் இருந்தாலும் வந்து சுற்றிட்டு போகலாம், பிரச்சனையே கிடையாது. பயன்றதே நம்ம ஊரில் இல்லை. எப்பவுமே ஆளுங்க நடமாட்டம் இருந்துகிட்டே இருப்பாங்க, ஃபுல்லாக கிரிவலம் போயிட்டுருப்பாங்க. அதுவும் சண்டே டைம்லலாம் ரொம்ப அதிகமாக போயிட்டுருப்பாங்க. இதுதான் கைஸ் நான் சொன்னேங்களே ஈசானிய லிங்கம், இந்த லிங்கம் தான் கைஸ். நீங்கள் யார் யார் மிதுன ராசியோ கன்னி ராசி இருக்குங்களோ கண்டிப்பாக கிரிவலம் வரும்போது இந்த சாமியை தரிசனம் பண்ணிடுங்க. மழைக்கு கொஞ்சம் ரஷ்ஷு கம்மி தான். சரி இந்த விளக்கு வாங்கி ஏற்றிடலாம்னு சொல்லிட்டு விளக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டேன். தீபம் போட்டால் ரொம்ப நல்லதுங்களே, சரி அதனால் வாங்கிட்டு இருக்கேன். ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க ஒன்று. சரி வாங்கிட்டு விளக்கு ஏற்றிட்டேன். அப்படியே கோவிலுக்குள்ளே போயிடலாம். உள்ளே வந்து கேமரா அலோ கிடையாது. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். மணி எட்டு எட்டரை மணி ஆயிடுச்சு. கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் ஆயிடுச்சு. மழை வேறங்களா, இல்லாட்டி ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அப்படியே சாமிக்கு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. இவரு தாங்க அந்த லிங்கம், ஈசானிய லிங்க சாமி இவரு தாங்க, பார்த்துக்கோங்க. நான் ரொம்ப லாங்லேருந்து எடுக்கிறதால ரொம்ப கிளியராக தெரியாது, நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கிரிவலம் வருவீங்க. ரோட்டு மேலே தான் இருக்கும் அந்த கோவில்லாம். நீங்களும் பார்த்து சாமி கும்பிட்டுக்குங்க. அங்கே பிரசாதம் கொடுத்தாங்க, கேசரி கொடுத்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. சரி அதுதான் நான் தக்ஷாக்கு வாங்கி ஊட்டிட்டு நானும் சாப்பிட்டுட்டே இருந்தேன். என்னன்னு தெரியல, இன்னைக்கு நான் நிறைய பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சுண்டல், இந்த பஞ்சாமிர்தம் சொல்லுவாங்களே அது, இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். சின்ன வயசுலலாம் நான் இந்த மாதிரி வாங்குறதுக்கு ரொம்ப கூச்சப்படுவேன். அது ஒரு காலம். இப்போ எப்போயாச்சும் பிரசாதம் கொடுத்தாங்கன்னா முன்னாடி போய் நின்றுடுறேன். அது இது ஒரு காலம். என்ன பண்ணுறது, கல்யாணம் ஆகி மூணு குழந்தைங்களாயிட்டாங்களே.
அப்படியே கோயில் பார்த்தாச்சு கைஸ், சாமிலாம் கும்பிட்டாச்சு. உள்ளெல்லாம் ஃபுல்லாக காமிக்க முடியல, கேமரா விட மாட்டேன்ட்டாங்களா. சரி வெளியில இருந்தே நீங்கள் மறக்காமல் கிரிவலம் வந்தீங்கன்னா உங்களுடைய ராசி என்னவோ அந்த லிங்கத்தை போயிட்டு நீங்கள் சாமி தரிசனம் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியலன்னா சொல்லுங்கள், நான் கமெண்ட்டில் சொல்கிறேன் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த லிங்கம் தரிசனம் பண்ணணுன்ட்டு. ரொம்ப பவர்ஃபுல் அண்ணாமலையார், கண்டிப்பாக வாங்க.
மழை தூரல்ல வீட்டுக்கு வந்துட்டோம் கைஸ். வரும்போது தக்ஷா குட்டிக்கு டாய்ஸ் ஒன்று வாங்கி கொடுத்தேன். ஹல்க்கு ஹல்க்கு பொம்மை கேட்டார். சரி அதை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நாளைக்கு காலையில் குழந்தைங்களுக்கு லஞ்சு கட்டணும்ல, அதனால் புதினா அந்த மாதிரி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருவண்ணாமலைக்கு வந்திருக்கவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ திருவண்ணாமலையில் வந்து ரொம்ப ஆந்திராக்காரங்க கர்நாடகாக்காரங்க தான் ஜாஸ்தி பேர் இருக்காங்க. இங்கே எங்களை மாதிரி லோக்கல் ஆளுங்களாம் ஓரம் போ சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரி சாமி கும்பிடுங்க. Okay bye.